News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியல் கலந்தாய்வுல நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆக்சுவலாக என்னென்னா, நேற்று நடந்த மதிமுகவோட செயற்குழு கூட்டத்தில் vaiko அவர்கள் சம்மந்தமே இல்லாமல் வந்த கேமராமேன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஊடகக்காரங்களாக இருக்கட்டும், சம்மந்தமே இல்லாமல் திட்டுறாரு. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்து செயற்குழு கூட்டத்துக்கு ஆள் வரலன்றதுக்காக காரணமாக இருக்குமா, இல்லைனா மாநிலங்களவையில் வந்து சீட்டு தரலன்றதுக்கான விரக்தியாக இருக்குமா?
இல்லை, நான் அந்த விரக்தி ஒரு சைடு இருந்தாலும், நீங்கள் vaiko அவர்களை வந்துட்டு அவரோட கொஞ்சம் அவரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா என்ன மாதிரி அவர்களோட அவருக்கு வந்த கூட்டம் எப்படி இருந்துச்சு, இப்போ கிட்டத்தட்ட விஜய்க்கு வர்ற கூட்டத்தோடய நம்ம கம்பேர் பண்ணலாம். வைகோக்கு வந்த கூட்டம், அவர் ஒரு இடத்துல மீட்டிங் போடுறாருன்னா கண்டிப்பாக அவர் பேச்சை கேட்குறதுக்கு, அவர் பேசவே நைட் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சாருன்னா காலைல ஒரு நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் கேப் விடாமலாம் பேசின ஹிஸ்ட்ரிஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல பேசியிருக்காரு. எல்லா கட்சிக்காரங்களும் அவர் கூட்டத்துக்கு வருவாங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும் முன்னாடி. ஏன் அப்படி முன்னாடி இருந்துச்சுன்னா தனித்துவமாக அவர் இருந்தார், அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. இப்போ ஏன் வரலன்னா, அவர் எந்த ஸ்டாண்ட் எடுத்து ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு வெளியே வந்தாரோ அதே கட்சி கூட போய் கட்சியை மெர்ஜ் பண்ணிட்டு யாருக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்தாரோ அவரை போய் என்னோட அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட இருந்த கேடர்ஸ் எல்லாருமே விலகி போயிட்டாங்க. அப்புறம் எப்படி கூட்டம் வரும்? அந்த விரக்தி தான் நம்மளுக்கு. ஒரு காலத்தில் எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, இப்போ கூட்டமே இல்லை அப்படின்ற விரக்தி. ஒரு சில நடிகர்களுக்கும் இந்த இது நடக்கும். அப்படி பெருசாக இருந்திருப்பாங்க, இப்போ இதாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சில இடத்துல போகும்போதெல்லாம் பப்ளிக் இடத்துலலாம் இந்த மாதிரி கோவப்பட்டு நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி விஷயம் தான் பார்க்குறேன். ப்ளஸ் நீங்கள் சொன்ன மாதிரி மாநிலங்களவை சீட்டு கொடுக்கலன்ற கோவமும் அவருக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா ஒரு நடிகருக்கு, நேற்று வந்து ஒரு நடிகருக்கு கொடுத்த அந்த சீட்டை நிறைய தடவை பார்லிமெண்டேரியன், அவர் பெஸ்ட் பார்லிமெண்டேரியன்ட்டு நிறைய பேரால் சொல்லப்பட்டவர், எதிர்கட்சிகளால் கூட பாராட்டப்படுறவர் vaiko. ஆனால் அவருக்கு கிடைக்கல அப்படின்றது அவருக்குள்ள அந்த வருத்தம் இருக்கும். ப்ளஸ் இது ஒரு வயது முதிர்ச்சியான அந்த ஒரு சில அந்த டென்ஷன்ஸ் வரும்ல, அதையும் அந்த மாதிரியும் நான் பார்க்குறேன். பட் அப்படி நடந்திருக்க வேணாம். அவரோட அரசியல் முதிர்ச்சிக்கும் அவர் கடந்து வந்த பாதைக்கும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டது கொஞ்சம் தப்பு தான். பட் அதை நெட்டிசன்கள் எப்படி பார்த்து என்ன மாதிரி இனிமேல் என்ன நிறைய ட்ரோல்ஸ் வரப்போகுது இன்னிலேருந்து கண்டிப்பாக அதை வச்சு செய்வாங்க. எதிர்கட்சிகளும் சரி, மீம் பேஜஸும் சரி, என்ன மாதிரி அதை அவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க, அது இதுக்கப்புறம் அவர் எப்படி அதை எடுத்துக்க போகிறாருன்றதை பார்ப்போம்.
இந்த நாடி நரம்பிலே ஓடுகிற குருதியின் ஓட்டம் இருக்கின்ற வரையிலே vaiko முடங்க மாட்டார்.
நீங்க சொன்ன மாதிரி அவர் பிரிஞ்சு வந்து திருப்பி வந்து திமுக கூடயே கூட்டணியில இருக்கிறதுனால அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதோ அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலுமே, திமுகனாலையுமே இவர் இப்ப ஒதுக்கப்படுறாரே, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? மதிக்க மாட்றாங்களே.
இல்லை, அதுதான் மதிக்க மாட்டாங்கன்றத விட அவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கட்சிக்குன்ற ஓட் பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இதை வச்சு தான் இப்போ யாருமே வந்துட்டு இண்டிவிஜுவல்ஸ்க்கு மரியாதைலாம் கிடையாது. நீங்கள் பார்க்குறது சும்மா வேணால் இது பண்ணிக்கலாம், உன்கிட்ட இவ்வளோ ஓட்டு இருக்கா அதுக்கு தான் நான் மதிக்கிறேன் அப்படின்றது தான் dmk கூட்டணிக்குள்ளே இருக்கிறது. யாருக்குமே அங்கே இருக்கிற சிபிஎம்மோ சிபிஐயோ அங்கே இருக்கிற தலைவர்களை வச்சு யாருமே இங்கே மதிக்கலை. உன்கிட்ட ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் இருக்குது, உன்கிட்ட ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் இருக்குது, மதிமுக கிட்ட ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது, விசிகே கிட்ட ஒரு ஒன்றரை டு ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அதை வச்சுருக்காங்களே தவிர, இப்போ காங்கிரஸ் இருக்குது, செல்வ பிறந்தைக்கா மரியாதை அங்கே இல்லை. இப்போ காங்கிரஸுக்கு இருக்கிற ஓட்டுக்கு தான் அங்கே மரியாதை. அதுதான்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல மதிமுகவை வந்து திமுக கழட்டி விடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குமா? ஓட் அங்க இல்லையே.
இல்லை, அல்ற மாதிரி ஆல்ரெடி அந்த மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி அவங்க கட்சி மீட்டிங்லேயே வந்துட்டு திரு துரை vaiko அவர்கள் வந்துட்டு நாங்கள் பன்னெண்டு சீட்டு கேட்போம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பன்னெண்டு சீட்டு கேட்டால் அவங்க கொடுப்பாங்களா? அவங்களுக்கு மட்டும் பன்னெண்டு சீட்டு கொடுத்துட்டு மிச்ச கட்சிகள் கொடுக்காம இருக்க முடியாம நம்ம நேத்தும் இதில் பேசியிருந்தோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ப்ளஸ் ரொம்ப ஒரு மாதிரி அவங்கள இது பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா கடைசியில், ஏன்னா வைகோக்கு அந்த ஹிஸ்ட்ரி இருக்குது, அந்த ஹிஸ்ட்ரியும் இருக்குது வைகோக்கு. கடைசி நாள் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க dmk கூட சேர போகிறாங்கன்ட்டு, டக்குன்னு அடுத்த நாள் இன்னொரு கூட்டணியில் போய் சேர்ந்த சரித்திரமும் vaiko அவர்களுக்கு இருக்கு. அதை விட இன்னொரு சரித்திரம், தேர்தலையே புறக்கணிக்கிறோம் அப்படின்ற சரித்திரமும் அவர் பண்ணியிருக்காரு. வெறும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு பார்கெனிங் வராமல் இருந்ததுக்காக நான் தேர்தலையே புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேர்தலில் நிற்காமலா இருந்திருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால கடைசி நேரத்தில் தான் அந்த ட்விஸ்ட்டு அதெல்லாம் தெரியும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதிமுகவை நோக்கி விசிகா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சர்ச்சையான பேச்சை எழுப்பிட்டே இருக்காரு. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இப்ப கூட பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகத்திலையுமே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டே இருக்காரு. ஏன் பின்னாடி வந்து திமுகவோட தூண்டுதல்னால இந்த விஷயத்தை அவர் பண்றாரோ அப்படின்ற சந்தேகம் வந்து இருக்கு இல்லையா?
இன்னொரு கூட்டணியை வந்துட்டு விமர்சிக்கிறாங்கன்றது சாதாரணமான விஷயம்தான். அதாவது பொருந்தா கூட்டணின்னு விமர்சிக்க தேவையில்ல. இந்த கூட்டணி வெற்றி பெறாது, மக்கள் இதை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் ஏற்றுக்கலாம். அதிமுகவும் bjp யும் கூட்டணி வச்சிருக்குன்னா அது அவங்க ரெண்டு பேரோட முடிவு, அவங்களோட உரிமை. அதை அதை பொருந்துதா பொருந்தலையான்றதை அவங்க பார்த்துக்குவாங்க, அப்படி இல்லைன்னா மக்கள் பார்த்துக்குவாங்க. அதை பத்தி திருமாவளவன் அவர்களுக்கு என்ன கவலைன்னு தெரியல. ஏன்னா அவர் கவலைப்பட்டு தான் அப்படி கேட்கிறாரு. இது பொருந்தா கூட்டணி
இல்ல, என்ன கவலையா இருக்கும்னா, இப்போ ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் நல்லா வலுவான கூட்டணியா இருந்து பிஎம்கேவும் அந்த பக்கம் வலுவான கூட்டணியா மாறிட்டாங்க, மதிமுகவும் அந்த பக்கம் போய் கூட்டணியில சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு யூனிட்டியா மாறிடும் இல்லையா? அப்போ நமக்கு ஓட் பர்சன்டேஜ் வராதோ, நம்மளால ஜெயிக்க முடியாதோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பின்னாடி திமுக தூண்டுதல் பேர்ல இவர் வந்து இந்த கேள்வியை எழுப்புறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம்.
இல்லை இல்லை அவருக்கு திமுக தூண்டி தான் அதை கேட்கணுன்றாங்க. அதை விட திமுகவில் இருக்கிற தலைவர்களை விட அவருக்கு அரசியல் அறிவும் சரி, கே இதை எப்படி பண்ணணுன்றது அவருக்கு தெரியும். அவங்க தூண்டி தான் அதை கேட்கணுன்ட்டு இல்லை. பட் அவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். நீங்க அதை அவங்க கூட்டணியை விமர்சிக்கலாம். பொருந்தா கூட்டணின்னு சொல்றதுன்றது அவங்க கவலைப்பட வேண்டியது, நீங்க கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா இன்னொன்று வந்துட்டு அவர் முத முதல்ல சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சது மங்களூர் தொகுதியில எம்எல்ஏ ஆனது வந்துட்டு பாஜக கூட்டணி கூட இருந்துதான்.
ஆமா. ம்.
பாஜக ADMK அந்த கூட்டணியில இருந்துதான் முத முதல்ல எம்எல்ஏ ஆனதே.
ADMK. ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஏன் அப்போ bjp ADMK பொருந்தா கூட்டணின்னு அவருக்கு தெரியலையா? அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் நிறைய ஆன்டி bjp விஷயங்கள் நாடு இந்தியா முழுவதும் நடந்துச்சு. அதை எதிர்த்து அவர் எதுவும் சொல்லலை. ஏன்னா குஜராத் விஷயமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ராமர் பாபர் மசூதி இஷ்யூவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் அதுக்கு முன்னாடி நடந்துருச்சுல்ல. அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் bjp கூட போய் கூட்டணி வச்சு முத முதல்ல எம்எல்ஏ ஆனீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அந்த விஷயம் தெரியலையா அப்படின்ற கேள்வியும் நம்ம இப்போ கேட்கலாம் அவர்கிட்ட. அதை bjp காரங்களும் அதை bjp தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி, ADMK தொண்டர்களும் தான் அவர் அதை பார்த்து கேட்கணும். இல்லை ஊடகங்கள் கேட்கணும். ஊடகங்கள் கேட்குமா அப்படின்றது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
ஆ இது ஒரு பக்கம் இருந்தாலும், கடந்த நான்கு வருடத்துல ஒரு நூத்தி எழுபதுக்கு மேல இடங்கள்ல வந்து கொடி வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும், மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் திமுக தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் வந்ததா அவர் சொல்லியிருந்தாரு. ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் திமுகவை அவர் விமர்சிக்கல? இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அழுத்தமா வருது அப்படின்னா அதை விமர்சிக்க வேண்டியது அவருடைய பொறுப்பா தானே இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு மத்த கட்சியை விமர்சிக்கிறதுல இவர் முன்னோடியா இருக்காரு, என்ன காரணம்?
அவர் விமர்சிக்க மாட்டார் எப்பயுமே. திமுக வந்துட்டு வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவார். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, திமுக பண்ற செயல்பாடுகளுக்கு எல்லாமே வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவார். முன்னாடி இருந்த கூட்டணி கட்சிகள் முன்னாடி ரெண்டு அதான் சொல்றேன்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடிலாம் கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்கும்னா, எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்துட்டு விமர்சனம் செய்வாங்க. அந்த மாதிரி தான் கூட்டணி கட்சிகள் இருக்கும். ஆனால் இப்போ என்னடான்னா கிட்டத்தட்ட ஒரு திமுக கூடயோ திமுக கூடயோ மெர்ஜான மாதிரி ஆயிடுச்சு கூட்டணி கட்சிகள். அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் எல்லாரும் கேட்கப்படுறாங்க. கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி சிபிஎம்மும் அப்படிதான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக சிபிஎம் வந்துட்டு கொஞ்சம் எதிர்த்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. திரும்ப எதுவுமே பேசாமல் இருந்தார், இப்போதான் வருத்தம் அளிக்குதுன்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஒருவேளை இன்னும் போக போக சீட் பார்கெனிங்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் வரும்போது அவரும் ஏற்று பேச ஆரம்பி ஆரம்பிப்பாரோ அப்படின்றது தோணுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதுக்கு வந்துட்டு இருக்காங்க.
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ.
ஐயோ சார், அவன் தான் sir first criminal sir, fraud sir. ஐயோ சொன்னா கேளுங்க சார். கிழட்டு பயலே, சைஸ் என்ன, அவன் வயசு என்ன?
வட மாவட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா விசிகா துணை இல்லாம திமுகனால ஜெயிக்க ஜெயிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது மேல இருந்து ஏன் இந்த அழுத்தம் விசிகாக்கு கொடுக்குறாங்க?
அதனால தான் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் பார்க்குறாங்க. செல்வ பெருந்தகை அனுப்பி திரு ராமதாஸ் அவர்களை போய் சந்திக்க சொல்லி, நீங்களும் எங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்றத போய் செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துட்டு வந்தார். அந்த நியூஸ் பார்த்தீங்களா?
ஆமா, ம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி.
அதுதான் அவங்க திருமா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் வருத்தம் அளிக்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் ரெடியாக இருக்கார் தைலாபுரத்தில், அவரை நாங்கள் கூப்பிட்டுக்குவோம், அதனால் பார்த்துருங்கன்ட்டு அந்த எச்சரிக்கை தான்.
அப்போ திமுக தரப்புல இருந்து கூட்டணி கட்சியை விடக்கூடாது அப்படின்றதுக்காக எச்சரிக்கை விடுக்கிறாங்களா, இல்ல கூட்டணி கட்சி நீங்க போகணும்னா போய்க்கோங்க, நாங்க வேற கூட்டணியை கூட கூப்பிட்டுக்குவோம் அப்படின்றதுக்கான ஒரு அறிவுறுத்தலா இருக்குமா?
ஆமாம், அதுதான். நீங்கள் போகணுன்னா போங்க. உங்களுக்கு போனால் என்ன ஆப்ஷன் இருக்குது? ADMK bjp போயிருச்சு, அங்கே நீங்கள் போக மாட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. bjp இருக்கிற கூட்டணியில் அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அதே மாதிரி இங்கே பாமக வந்தால் இங்கே இருக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ எங்கே போவீங்க? உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன்
ஒரு காலத்துல விசிகா வந்து bjp கூடயும் கூட்டணியில இருந்திருக்காங்க, பாமக கூடயும் கூட்டணியில இருந்திருக்கதானே.
இருந்திருக்காங்க. அவர் ஆல்ரெடி இந்த கூட்டணிகளில் இருந்திருக்காரு. அந்த இரண்டு கட்சிகளுக்குமான ஐடியாலஜியுமே இன்னும் மாறல. அவங்க அதே ஐடியாலஜியில் இருக்காங்க, பாமகவும் அதே ஐடியாலஜியில் தான் இருக்கு. ஆனால் இவர் தான் அந்த ஐடியாலஜி ஐடியாலஜிலேருந்து மாறினாரா இல்லை அரசியல் நிலைப்பாட்டிலேருந்து மாறினாரான்னு தெரில. இப்போ அவர் என்ன தெளிவாக சொல்றாருன்னா, இந்த இரண்டு கட்சிகள் இருக்கிற கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற சொல்லிட்டாரு. அவர் இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்னது? யார் இருக்கா அவருக்கு இருக்க ஒரே ஆப்ஷன்?
தவெக.
விஜய் தான் இருக்காரு. விஜய் கிட்ட அந்த ஆப்ஷனும் போயிட்டு இருக்கு. விஜய் தலைமையிலான இன்னொரு மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் டூ அமையுமா அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஏன்னா விசிகே போனால் கூடவே கம்யூனிஸ்டுகளும் போக வாய்ப்பு இருக்கு. அந்த இதில் தான் அவங்க அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த dmk அந்த சலசலப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்கெல்லாம் எதை காட்டி பயமுறுத்துவாங்கன்னா, விஜய் இருக்காரு பாருங்கன்னு பயமுறுத்துவாங்க.
உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்கா?
இப்போ என்னன்னா, இன்னைக்கு காலையில் வந்து சீமான் அவர்கள் வந்து ஆடு மாடு கூட வந்து மாநாடு நடத்தியிருக்காரு.
ம்.
அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
அதான் நேத்தே பேசணும்ல, அவங்க வந்துட்டு ஒரு தனி ட்ராக். அண்ணன் வந்துட்டு எப்பயுமே ஒரு தனி, ஏன் தோனி சொல்கிற மாதிரி தான், ஐ ஹேட் அதர் ஐடியாஸ்னு அந்த தோனி சொல்லுவார். அந்த மாதிரி தான் அண்ணன் வந்துட்டு எப்பயுமே அதர் ஐடியாஸ் தான்.
வித்தியாசமா தான் பண்ணுவாரு.
அந்த ஐடியா வந்துட்டு சம்மந்தமே இல்லாத ஐடியாவாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாயிருக்கும். இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆடு மாடுங்கிட்டயோ மூவாயிரம் ஆடு மாடுங்கள்கிட்டயோ பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு தெரில. அவர் பேசுகிறது முன்னாடிலாம் நம்மளுக்கே புரியாது. இப்போ ஆடு மாடுகளுக்காவது புரியுதா அப்படின்றத வழக்கம் போல் ஒரு சில சேனல்கள்லாம் இருக்குது.
எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ம்.
இந்த காலால் நடித்த நாய்க்கிட்டெல்லாம் பேட்டி எடுத்தாங்க. அந்த மாதிரி அந்த சேனல்கள்லாம் வந்துட்டு இப்போது ஒருவேளை அந்த ஆடு மாடுகள்கிட்ட போய் பைட்ஸ் போட்டால் பைட்டு போட்டால் தெரியும் என்ன பேசினாரான்னு, உங்கள் நன்மைக்கு என்ன இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தை அவ்வளோதான், அதோட கலந்து போயிடணும். பெருசாக இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து ஆடு மேய்க்க போகிறாருன்னு சொல்லியிருக்காரு. அதை அது எப்போ வருது என்னன்றதை பார்ப்போம்.
இன்னைக்கு அரசியல் கலந்தாய்வுல நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். என்டிகேவோட மாநாடாக இருக்கட்டும், இல்லை vaiko அவர்களோட செயல்பாடுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசணும். நாளைக்கும் அரசியல் தொடர்ந்து ஒரு டாப்பிக்கை வந்து திரும்பி பேசலாம். நன்றி. நன்றி.
நன்றி.
வரட்டா.